Hi friends, welcome to my channel. This is video is sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
குழந்தை பெற்ற அம்மா ஆனாலும் சரி, குழந்தை பெற்ற அப்பா ஆனாலும் சரி, முக்கியமான விஷயம் no salt, no sugar, no cow's milk and no biscuit till 1 year of age. 5 வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் வந்த பிறகு நம்ம வீட்டில் எல்லாருக்குமே வந்த ஒரு பெரிய தொத்து நோய் என்ன தெரியுங்களா? ஃபோன் யூஸ் பண்றது. ஃபோனை காமிச்சு சமாதானப்படுத்துறது. எல்லார் வீட்லயுமே பாக்குறீங்க. இதுல இருக்கிறது எதுவுமே வந்து நான் பொய் சொல்ல, எல்லாமே ஃபேக்ட் தான். அதனாலேயே நிறைய ஆங்ஸைட்டியும் மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸும் வருது. ஸ்கிரீன் டைம் எக்ஸசிவா யூஸ் பண்றவங்க யாரா இருந்தாலும் இது எல்லாமே பிரச்சனை. உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? செகண்ட் லைன் நான் என்ன போட்டிருக்கேன்? உப்பில்லா பண்டம் தொப்பையிலே. இன்னைக்கு இதுதான் வந்து புதுசா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர் வரைக்கும், திரும்ப சொல்றேன், நீங்க எல்லாம் நாளைக்கு குழந்தை பெற்று அம்மா ஆனாலும் சரி, குழந்தை பெற்று அப்பா ஆனாலும் சரி, முக்கியமான விஷயம் no salt, no sugar, no cow's milk and no biscuit till 1 year of age. இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குன்னு தெரியுமா? சால்ட்டும் சுகரும் கொடுத்தவங்களுக்கு இன்னைக்கு எத்தனை பேருக்கு, நிறைய பேருக்கு சுகர், ஹார்ட் அட்டாக்ல 30 இயர்ஸ் 40 இயர்ஸ்ல வருது. நியூஸ்ல பாக்குறீங்களா இல்லையா? சோ உங்க பாட்டிங்க எல்லாம் சொல்லுவாங்க, நாங்க 30 40 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தோமே எல்லாம் நல்லா தானே இருக்கீங்க. யாருமே நல்லா இல்ல. யாருக்கு வேணா எப்ப வேணா வரலாம். நீங்க எல்லாம் வந்து சுகர் சால்ட் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா டைம் பாம் தான். என் முன்னாடி உட்காந்துருக்க டைம் பாம் நீங்க எல்லாம். சோ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துங்க. உங்க health is very important. Biscuits கண்டிப்பா நோ. அதே மாதிரி கவுஸ் மில்க்கும் கண்டிப்பா no. It's very very important. உங்களுக்கு குழந்தைங்களா சரி, நீங்க பிராக்டிஸ் பண்ணாலும் சரி, தயவு செய்து இதை செய்யாதீங்க. நாட்டி. சோ குழந்தைங்க நாட்டி, இது எல்லாருக்குமே பிடிக்குமா பிடிக்காதா? சோ குழந்தைங்களாலே நாட்டியா தான் இருப்பாங்க. சோ பேசிக் ப்ராப்ளம் என்னன்னா, 5 வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் வந்த பிறகு நம்ம வீட்டில் எல்லாருக்குமே வந்த ஒரு பெரிய தொத்து நோய் என்ன தெரியுங்களா? ஃபோன் யூஸ் பண்றது. ஸோ அதுக்கப்புறம் வந்தது தான் இந்த ரெண்டு பிரச்சனை. யாராவது தெரியுமா ADHD என்னன்னு தெரியுங்களா? எக்ஸலண்ட். நெக்ஸ்ட் ஆட்டிசம். மூணாவது சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ். இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸோட பிரச்சனை என்ன தெரியுங்களா? தெரியாத அறவேக்காடுங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் தமிழ் ஒரு பழமொழி இருக்கு, தடி எடுத்தவன் தண்டல்காரன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னு என்னன்னு யாருக்காவது அர்த்தம் தெரியுமா? சோ தண்டல்காரன்னா போலீஸ்காரன், தடி எடுத்தா எல்லாரும் போலீஸ்ன்ற மாதிரி எல்லா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸும் இன்னைக்கு ஆட்டிசம் பத்தியும் ADHD பத்தியும் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் கிரைட்டீரியா. ப்ராப்ளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட வர்றப்பே பயந்து போய் தான் வராங்க. யாருமே என் குழந்தைக்கு ADHD இருக்கா ஆட்டிசம் இருக்கான்னு சொல்லுங்க டாக்டர்னு கேட்கறது இல்ல. அம்மாங்களே டயக்னோஸ் பண்ணிடுறாங்க, என்கிட்ட கூட்டு வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ சுருக்கமா சொன்னா நான் வேப்பல் அடிச்சு திருப்பி அனுப்பேன், அது இல்ல, உங்க குழந்தை நல்லா இருக்கிறா அப்படின்னு. ஸோ ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். ஸ்க்ரீன் டைம் எக்ஸசிவாக யூஸ் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் இது எல்லாமே பிரச்சனை. ஓகேங்களா? ஸ்லீப் இஷ்யூ, ஸ்கூல்ல போர் மார்க்ஸ், புக்ஸ் சுத்தமாக படிக்கிறது இல்லை. இந்த ரூம்ல யாராவது லாஸ்ட்டாக ஏதாவது புக் படிச்சுன்னு கை தூக்குங்க. ஸ்கூல் புக்கு, காலேஜ் புக்லாம் இல்லை, அதை தவிர யாராவது புக் படிச்சிருக்கீங்களா கை தூக்குங்க. இந்த ரூம்ல ஒருத்தர் கை தூக்குங்க பார்க்கலாம். மேம் நீங்க ஸ்டூடெண்ட் கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது சொல்லுங்க, யாராவது புக் படிச்சிருக்கீங்களா? மேம் நீங்க என்ன புக் படிச்சீங்க சொல்லுங்க மேம். சூப்பர். ஸோ அவங்க புக் படிச்சிருக்காங்க. I appreciate that. So this basically ஒரு டையிங் ஹேபிட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா less time with family and friends, not enough outdoor or physical activity. இதெல்லாம் நான் சொல்ல வேண்டாம். Weight, mood, self image problem, fear of missing out, less time learning other ways to relax and have fun. So this is basically the big problem with screen time. So next கேட்பீங்க, எவ்வளோ தான் சார் அப்போ ஸ்க்ரீன் டைம் கொடுக்கணும்னு. இது ஒரு முக்கியமான take home point. First point பார்த்தீங்கன்னா, ஒரு 1.5 வயசு குழந்தையோட அப்பாவோ அம்மாவோ ஃபாரின்லயே வேற ஊர்லயே இருந்தாங்கன்னா அவங்க ஸ்கிரீன் டைம்ல அவங்கள பார்க்கலாம். That's completely allowed and accepted. That's first point. 1.5 வயசு 2 வயசுக்குள்ள பாத்தீங்கன்னா only for educational activity. This is very important. For 2 to 5, 1 hour per day. இதுதான் வந்து அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸோட recommendation. Maximum 3 hours per day. 6 வயசுக்கு மேல ஹேபிச்சுவல் ஆக்டிவிட்டி, படிப்பும் சரி விளையாட்டுக்கும் சரி யூஸ் பண்ணலாமே தவிர யாருமே not more than 3 hours per day. எல்லா டைமும் வெளியே போறப்போ, அதாவது வெளியே ஃபேமிலி டைம் இருக்கிறப்போ தயவு செய்து ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க. It's very very important. Learn about use and parental controls. It's very important. So தயவு செய்து அதையும் மறந்துடாதீங்க.